வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். First news, special intensive revision SIR, சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த வேலை Tamil Nadu, குஜராத், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம் மற்றும் அந்தமான் நிக்கோபார் ஆகிய தீவுகள்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல கொஞ்சம் கூடுதல் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சீஃப் எலக்டோரல் ஆபீசர்ஸ் எல்லாம் கேட்டாங்கன்னு சொன்னதுனால எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த டைமை மாத்தி கொடுத்திருக்காங்க. ஸோ Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும் அப்படின்னா வீடு வீடா போய் வாக்காளர் அந்த விவரங்களை சேகரிக்கிற பணி அப்படிங்கிறது டிசம்பர் 14 வரைக்கும் நடக்கும். டிராஃப்ட் வெளியிடுறது அப்படிங்கிறது டிசம்பர் 19ஆம் தேதி வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே சுச்சுவேஷன் தான் குஜராத், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அந்தமான் நிக்கோபார், உத்தரப்பிரதேசம் ஆகிய பகுதிகளிலும் அந்த சேஞ்சஸை மாத்திருக்காங்க. முன்ன பின்ன பார்க்கணும் அப்படின்னா ஒரு 10ல இருந்து ஒரு 5ல இருந்து ஒரு 10 நாள் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். ஸோ இதனால என்ன அப்படின்னா புதிய வாக்காளர்கள், குறிப்பா 18 வயது முடிந்த இளம் வாக்காளர்களுக்கு அவங்களுடைய பேரை என்ரோல் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அட்ரஸ் சேஞ்ச், நேம் கரெக்ஷன்லாம் செய்ய வேண்டியவங்க கூடுதல் நேரம் கிடைச்சிருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. Tamil Nadu மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் மொபிலிட்டி அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஓட்டர்ஸோடைய பட்டியலை சரிபார்க்க இந்த டைம் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப பெட்டரா இருக்கும் அப்படின்ற ஒரு தாட்டும் முன்வைக்கப்படுது. ஆனால் 2002ல பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசம் வரைக்கும் இந்த SIR பணிகளை மேற்கொள்றதுக்கு அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப குறைந்த கால அவகாசமே இருக்கக்கூடிய ஒரு 40-45 நாட்கள் தான் இந்த அவகாசமே இருக்கு, மொத்தமாவே இருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு 5-10 நாள் கிடைச்சா பெட்டரா இருக்கும் அப்படின்னு நாம நினைக்கிற அளவுக்கு இது ஒரு ப்ரெஷரா ஏறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட, பேசப்பட்ட அப்படின்னு நாம கூட சொல்லலாம், ட்ரம்பினுடைய gold card, the Trump gold card அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இதனால யாருக்கு என்ன பலன், எவ்வளவு பணம் செலுத்தணும், யாரெல்லாம் வாங்க முடியும், யாரெல்லாம் வாங்க முடியாது, இதை வாங்கினாலே சிட்டிசன்ஷிப் கிடைச்சிருமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஷார்ட்டா இப்ப நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுறேனே. ட்ரம்ப் அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த புதிய திட்டம் அப்படிங்கிறது சாதாரண விசா கிடையாது. இதுக்கு நீங்க பே பண்ண வேண்டியது $1 மில்லியன். இனிய தேதிக்கு 9 கோடி ரூபாய் நீங்க பே பண்ணணும். ஸோ இதை பே பண்றதுக்கு முன்னாடி இது வந்து கிரீன் கார்டை விட பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அமெரிக்கால திறமையானவங்களை நாங்க இங்க தக்க வச்சுக்கணும், அதுக்கு வந்து இந்த கோல்டன் கார்டை நாங்க கொடுக்குறோம். அதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். டாப் டேலண்ட்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்காலேயே நாங்க தக்க வச்சுக்கணுன்றதுக்காக இதை பண்றோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம $1 மில்லியன் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னா அமெரிக்க அரசுக்கு பல பில்லியன் டாலர்ல இது வருமானத்தை ஈட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹார்வர்டு, MIT மாதிரியான ஒரு யூனிவர்சிட்டியிலலாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய குழந்தைகள் அமெரிக்காவை விட்டு வெளியேற வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. அது வந்து ஒரு ஷேம், இதை நான் வந்து சரி பண்றேன் பார் அப்படின்னு சொல்லி தான் இந்த ட்ரம்ப் கோல்டன் கார்டை கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த Trump golden card ரெண்டு விதமா இருக்கு. ஒன்னு தனியார், அதாவது தனி நபர்களுக்கு, இன்னொன்னு கார்பரேட்டுக்கு. தனி நபர்களுக்கு அப்படிங்கிறது $1 மில்லியன் நீங்க பே பண்ணணும். கார்பரேட்டுகளுக்கு அப்படின்னா $2 மில்லியன் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னா, நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும். ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது $15,000 அப்படிங்கிறது ஏறக்குறைய 13ல இருந்து 14 லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 14 லட்சம் ரூபாய் நீங்க ஒரு நான் ரீஃபண்டபிள் ப்ராசஸிங் ஃபீயை பே பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க பே பண்ணி அப்ளை பண்ணிருக்கீங்க இல்லையா, அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பேக்ரவுண்ட் அது இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் நீங்க ஓகே எஸ் இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த அப்ரூவல் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க $1 மில்லியன் பே பண்ணணும். இதை என்ன சொல்றாங்கன்னா gift to the US government அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கல அப்படின்னா அந்த 13-14 லட்சம் ரூபாய், $15,000 அப்படிங்கிறது அவ்வளவுதான், திருப்பி கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு அந்த ட்ரம்ப்போட கோல்டன் கார்டு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பிளஸ் அப்படின்னா, குறிப்பிட்ட டைம்ல உங்களுக்கு யூஎஸ் ரெசிடென்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 5 வருஷம். 5 வருஷம் நீங்க அங்க கரெக்டா இருக்கீங்களான்னு பார்ப்பாங்க. கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு யூஎஸ் சிட்டிசன்ஷிப்கான அடுத்த கதவு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை வந்து தி கிஃப்ட் டு அமெரிக்கா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் விளக்குறாரு. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி சாதாரண மக்களுக்கு மட்டும் இல்லை, இது கம்பெனிகளுக்கும் கோல்டன் கார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, $2 மில்லியன் கார்டு. அந்த கான்ட்ரிபியூஷனை கொடுத்தா அந்த கம்பெனிக்கு கார்பரேட் ட்ரம்ப் கோல்டு கார்டு அப்படின்றத கொடுப்பாங்க. அந்த கார்டை வச்சு அந்த கம்பெனிஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து ஒருத்தங்களை இங்கே வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த கார்டை வச்சு ஸ்பான்சர் பண்ணி அவங்களை இங்கே உள்ள கூட்டிட்டு வந்துடலாம். கூட்டிட்டு வந்து 5 வருஷத்துக்கு அவர் கரெக்டா இருக்காரு அப்படின்னா அவர் வந்து அங்க யூஎஸ் ரெசிடென்டா மாறுறதுக்கு என்ன கதவுகள் திறக்க வேண்டி இருக்கோ அதெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கப்படும். இந்த கார்பரேட் கார்டை வச்சிருக்கிறதுக்கு அந்த கார்பரேட் நிறுவனம் ஒரு ஒரு வருஷமும் மெயின்டெனன்ஸ் ஃபீ பே பண்ணணும். அதாவது அந்த $2 மில்லியன் இருந்து 1% நீங்க மெயின்டெனன்ஸ் ஃபீயா பே பண்ணணும். இப்ப ஒருத்தரை நீங்க வந்து அமெரிக்காக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டீங்க. கூட்டிட்டு வந்து அவர் 5 வருஷம் நல்லபடியா இருந்துட்டாரு. அவருக்கு வந்து யூஎஸ் சிட்டிசன்ஷிப் கிடைச்சிருச்சு. அவர் அந்த கம்பெனிலே வேலை பார்க்குறாரு, வேற கம்பெனிக்கு போயிட்டாரு, அதெல்லாம் மற்ற விஷயம். இந்த கார்டை ஒருத்தர் எம்ப்ளாயி நம்பர் 1ல இருந்து எம்ப்ளாயி நம்பர் 2க்கு நீங்க மாத்தி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு 5% டிரான்ஸ்ஃபர் ஃபீங்கிறதையும் நீங்க பே பண்ண வேண்டியது இருக்கும். அதெல்லாம் அந்த கம்பெனி தான் பே பண்ணணும் அப்படின்னாலும் அது எம்ப்ளாயிஸ்ட் இருந்து வாங்குவாங்களா, இந்த திட்டம் எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதை வந்து IBM, del மாதிரியான நிறுவனங்களுடைய CEOs வந்து சூப்பர் திட்டம் அப்படின்னு சொல்லி ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது என்ன சொல்றாங்கன்னா, EB5 அப்படின்னு ஒரு விசா திட்டம் இருக்கு. அதுல வந்து ரொம்ப நாளைக்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணுற மாதிரி இதை கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. So thank you so much அப்படின்னு சொல்லி நிறுவனங்கள் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உலகம் ஃபுல்லா இன்னைக்கு இந்த ட்ரம்ப் கார்டை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதோடைய கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சது தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த Trump golden card பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.